யாப்போசை தரும் பாவோசை. இது வந்து ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் பார்க்க போகிறோம். செப்பலோசை, இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. செப்பு, ரெண்டு பேர் பேசு, ரெண்டு பேர் பேசிக்கினே இருக்கிறோம். டேய் செப்புடா, ஏன்டா நான் மட்டும் பேசிக்கிறேன் நீ பேச மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அகவல் ஓசை, ஒருவர் பேசுவது. அகவல்னா ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் பேச சொல்ல நம்ம எல்லாரும் அமைதியாக இருக்கணும். இல்லை சொற்பொழிவாற்றுவது, ஒரு மேடை பேச்சாளர் பேச சொல்ல நம்ம எல்லாரும் அமைதியாக கேட்கணும். ஒருவர் பேசுவது அகவலோசை. துள்ளலோசை, கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை. அதாவது தாய்ந்தும் உயர்ந்தும் வருவது. தாய்ந்து உயர்ந்து வருவதுன்னா கன்று எப்படி துள்ளி துள்ளி போவல அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. துள்ளல் ஓசை. தூங்கல் ஓசை, சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாய்ந்தே வருவது. ஏடா தூங்க சொல்ல கீழே தாய்ந்து தாய்ந்து வீர அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.